அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான வாலிபன் அவனுக்கு ரொம்பவே அவனுக்கு பொருத்தமான ஒரு பொண்ணை தேடி பிடிச்சி அழகான அவனை விட அழகான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து தோல் வியாதி வந்துடுது. தோல் வியாதி வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட அழகை இழக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஒரு நாள் பஸ்ஸில் போயிட்டே இருக்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகி அந்த பையனுக்கு கண்ணு தெரியாமல் ஆயிடுது. கண்ணு தெரியாமல் ஆன உடனே அந்த பொண்ணு இந்த பையன் அவங்களோட வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லாமல், அதாவது நான் அந்த அழகாக போயிட்டுருக்கிறது அவனுக்கு தெரியாது, அந்த பையனுக்கும் வந்து இந்த எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் ரெண்டு பேரும் பழைய சந்தோஷமாகவே இப்பயும் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படியே நான் நிறையா நாட்கள் கடந்து போயிட்டே இருக்குது. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக எப்போதும் போல் அன்போடும் அந்த அன்பு கொஞ்சம் கூட குறையாம ஒரே மாதிரி பாசத்தோடு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் மோசமாயிட்டே இருக்குது. அந்த கணவர் வந்து சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், ஆஸ்பத்திரிக்கு போகிறது, அந்த பொண்ணுக்கு மருந்து மாத்திரை வாங்கி தர்றது, ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறது, இப்படி நிறையா விஷயங்கள் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே அந்த அந்யோன்யம் வந்து குறையவே இல்லை, ரொம்பவே பாசமாகவும் போயிட்டுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கல்லறைக்கெல்லாம் போகிறாங்க. இறுதி சடங்கெல்லாம் முடியுது. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அவர் தனியாக நின்றுட்டுருக்காரு. அப்போ அவரோட நண்பர் கேட்குறாரு, இது வரைக்கும் உனக்கு கண்ணு தெரியலனாலும் இந்த உன்னோட மனைவி உன் கூடயே இருந்தாங்க, இப்போ உங்கள் மனைவி இறந்ததுனால நீ தனிமையாயிட்டீங்க, இப்போ உங்களுக்குன்னு துணை இல்லையே, நீங்கள் எப்படி வாழ போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க கணவர் சொல்கிறாரு, நான் குருடன் இல்லை, எனக்கு கண்ணு நல்லாவே தெரியும், என்னோட மனைவிக்கு வந்த வியாதி வந்து ஏற்கனவே கொடுமையான வியாதி, இதில் நான் வேற அவங்களுக்கு தெரிஞ்சு என்னோட நான் ஏதாவது நினச்சி போனோம், அவங்கள பற்றி தப்பாக பேசிடுவனோன்னு அவங்க பயத்தில் வாழ்கிறது அதை விட கொடுமையாக இருக்கும். இந்த வேதனையெல்லாம் என்னோட மனைவிக்கு தரக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் நான் வந்து எனக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லி நான் இத்தனை நாள் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தேன், மற்றபடி எனக்கு நல்லாவே கண்ணு தெரியும் அப்படின்னு அந்த கணவர் சொல்லியிருக்காரு. உண்மையான அடிமனசுலேருந்து ஒருத்தங்களை நாம் விரும்புகிறோம் அப்படின்னாக்கா அவங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஏற்றுக்கலாம், அவங்களோட மனசு நமக்கு தெரியும். வெளிப்புறமாக அந்த வெறும் தோலையும் வெறும் உருவத்தையும் பார்த்து விரும்பினவங்களுக்கு உள்ளே இருக்கிற பாசமும் அன்பும் புரியாது. இதுதான் புரிஞ்சு அடிமனசுலேருந்து உண்மையான அன்பு வச்சுருந்தோம்னா அவங்களோட உருவங்கள் மாறினாலும் உள்ளே இருக்கிற மனசு நமக்கு புரிஞ்சு அவங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அதுதான் உண்மையான காதல். அப்படி நம்ம காதலோடு இருந்தோம்னா கண்டிப்பாக அது கிடைச்ச நமக்கு பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அதனால் நம்ம கூட இருக்கிற கணவரையோ மனைவியோ புரிஞ்சு ஒரு உண்மையான அன்போட உண்மையான பாசத்தோட பழகுனா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.